சாய்ராம் வணக்கம். நம்ம இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம் சமீபத்தில் சாய் சச்சரிதம் ஷீரடியிலேருந்தே வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா மூணு பாக்ஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஒன்றுத்துல ஐம்பது இருக்கும். மூணு பாக்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது அனுப்பியிருக்கிறாங்க அவங்க. ஷீரடியிலேருந்தே நம்ம ஆர்டர் பண்ணதுனால நம்ம கோயிலுக்கே வந்து டெலிவரி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை பிரித்து பார்க்கலாம் இந்த மூட்டையை. ஏன்னா நல்லா பேக் பண்ணியிருக்கிறாங்க. மேலே துணி போட்டு அதுக்கப்புறமா நல்லா பேக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க, டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக. பக்கா பேக்கிங். இப்போ பிரித்தாச்சு. உள்ள பாபாவோட சாய் சச்சரிதம் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சாய் சச்சரிதம் வேணுன்றவங்க இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. வெறும் நூற்றி ஐம்பது மட்டும்தான் சாய் வந்திருக்கு. அது உடனடியாக பண்ணுறவங்களுக்கு உடனே கிடைக்கும்.
Sri Sai Baba Sansthan Trust, Shirdi.
ஏன்னா சாய் சச்சரிதம் இப்போதைக்கு உடனே உடனே நம்மக்கிட்ட வந்தவுடனே காலி ஆகிடுது. எனவே வேணுன்றவங்க உடனடியாக கீழே அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், அவங்க அனுப்பி வைப்பாங்க. சாய்ராம் பாபா கிட்ட வெறும் சாய் சச்சரிதம் மட்டும் அனுப்ப மாட்டாங்க. சாய் சச்சரிதம், சவண மஞ்சரி, பாபாவோட உதி, பாபாவோட கயிறு, பாபாவோட ரெண்டு நாலு புகைப்படம் வச்சு அனுப்புவாங்க. சின்ன சின்ன புகைப்படங்கள். வேணுன்றவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. ஏன்னா இது நூற்றி ஐம்பது தான் வந்திருக்கு, அப்புறம் உடனே காலி ஆகிடும். சாய் சச்சரிதம் உங்கள் வீட்டில் இருந்தால் அப்பா உங்கள் கூட இருப்பார். அதே போல் நம்மளுடைய சாய் சச்சரிதம் தி தினமும் நம்ம துவாரகமாயில் உட்காந்து படிக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் உட்காந்து படிங்க. சில கேள்வி பதில்கள் தொடங்க போகிறோம். அப்போ அது கேள்வி பதிலில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். மறக்காமல் உடனடியாக அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம். என்ன டீட்டெயில், விலை, எல்லா டீட்டெயிலும் அவங்களே சொல்லுவாங்க. சாய்ராம்.